ஓகே, வணக்கம் தணிகை. இந்த இந்த தொழிலுக்கு எனக்கு தெரியும். இதை வந்து நான் நான் பாக்குறது பெரியப்பா பெரியப்பா பாக்குறப்ப அவர் ஆட்டிடியூட் இப்பயும் தேர்ட்டின் ஹவர்ஸ் ஒர்க் பண்றாருன்னா அவர் உடப்பாரு. தன்னை தன்னை அத்தனை இடத்துலயும் உடைப்பாரு. தன்னை எந்த விஷயத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டார். இன்ன வரைக்கும் அந்த உடைக்கிற தன்மை இருக்குல்ல, அந்த உடைக்கிற தன்மையில தான் நிறுவனம் முப்பத்தஞ்சு வருஷமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது மாதிரி நீ யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், எலான் மஸ்க் எடுத்துக்கலாம். இங்க அம்பா ஈஸியா வருதுன்னு நினைக்கிறீங்க, கிடையாது. ரீசெண்டா லால் சலாம் வீடியோ கேட்டேன். யாரோட டைரக்டர் யார் இதுல? ஐஸ்வர்யா ராய். ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. நானும் ரொம்ப நாள் இவங்களுக்கு என்ன பேட்டி கொடுக்காங்க. ஒரு படம் டைரக்டர் படம் ப்ரொடியூஸ் பண்றது அவங்க சொல்றாங்க, இதுல தெரியாத ஆள் கூட வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணலாம். நான் வந்து ரஜினியோட பொண்ணுன்னாலே எனக்கு வந்து எனக்காண்டி வர வைக்கிறாங்க, பேசுறாங்க, டீ சாப்பிடுறாங்க, அப்பா எப்படி இருக்குங்கிறாங்க. ஆனா நழுவுறாங்க. அத்தனை ப்ரொடியூசரும் அத்தனை ஹீரோவும் நழுவுறாங்க, அத்தனை பேரும் நழுவுறாங்க. இது ரெண்டு வருஷம் நான் முயற்சி பண்ணேன். ஜஸ்ட் லைக் கிடையாது, கோடிக்கணக்கில் பணம் இருக்கு. ஏன்னா ரஜினி சொல்லிட்டாரு, ஒரு படம் முதல் படம் வந்து பாபா எடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் படம் எடுக்கிறது கிடையாது, எனக்கு நான் செட் ஆகல, அதனால நான் படம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு. அதுல அப்பா மோகனுக்குள்ளே கரெக்டான கமிட்மெண்ட் இருக்கு. அதனால அப்பா காசு தான் எடுத்து செலவு பண்ணலாம். இவங்க அப்படி கிடையாது. சோ இவங்களோட டைரக்டேஷன் இவங்களோட டைரக்ஷன்ஸ்க்கு கிடைக்குமா, ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா, அதுக்கு வேண்டி ஹீரோ கிடைப்பாங்களான்னு எத்தனை வருஷம் பண்ணிருக்காங்க? ரொம்ப நாள் தேடி ரெண்டு வருஷம் முயற்சி பண்ணி தான் இந்த படம் இப்ப ஹிட்டா இருக்கு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இது அப்பாவோட ரெக்கமெண்டேஷன் எதுவுமே இல்லாம நானா பண்ணணும்னு நினைச்சேன், என் அப்பாவோட எதுவுமே வரக்கூடாது. இதுல அவங்க நினைச்சது ரெண்டு வருஷம். நீங்க நினைச்சுக்கோங்க, ரெண்டு வருஷம் ரஜினியோட பொண்ணுக்கு நீங்க எத்தனை எவ்வளவு கோடி சொத்து இருக்கும்? அப்ராக்சிமேட்டா எவ்வளவு இருக்கும்? குறைச்சலா ஐயாயிரம் கோடி இருக்கு. தாராளமா தாராளமா குறைச்சலா இருக்கும். மூவாயிரம் கோடினாச்சும் இருக்கும், தெரியல, தாராளமா இருக்கும். சோ அவங்க சொல்றாங்க, நான் இந்த ரெண்டு வருஷம் நான் என்ன கொடுத்தேன், நான் வீட்டுக்கு போற டைம் கம்மி, என் பசங்களுக்கு நன்றி சொல்லணும். என் பசங்க ஸ்கூல்ல மெயில் வருமா, ஸ்கூல் போறது, காலைல கிளாஸ் போறது எதுவுமே கிடையாது. அவன் போன் பண்ணி கேட்பான், அம்மா எப்படி போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கா, பாத்துக்க, நாங்க பாத்துக்கிறோம். ரெண்டு வருஷம் தன்னை கொடுத்துதான் ரஜினியோட பொண்ணா இருந்தாலும் பண்ணிருக்கான். இந்த இடம் நமக்கு தெரிஞ்சா வித்தையை கத்துக்கலாம். நான் யாரோட பொண்ணை சொல்றேன்? ரஜினியோட பொண்ணு. சும்மா கிடையாது. ரெண்டு வருஷம் தன்னை கொடுத்துதான் நமக்கு என்ன இருந்தாலும் அவங்கவுங்க எவ்வளவு ஒர்க் பண்றாங்கன்னு இது வந்து எல்லா பெரிய பிளேயரும் இது தெளிவா பண்றாங்க. சும்மா பணம் ஈஸியா வராது, பணத்தை சும்மா இருக்க முடியாது. அதுக்குன்னு குவாலிட்டி ஆனா மட்டும்தான் அது உங்களுக்கு கிட்டக்க வரும். குவாலிட்டி இல்லைன்னா வச்சுங்க, தடவி கடைசி வரைக்கும் தடவிட்டே இருக்க வேண்டாம். இங்க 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 இருக்கு. அதை புடிச்சிட்டா வச்சுங்க, அது அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய ஃபார்முலா பண்ணணும். இப்ப அதை புடிக்கிறதுக்கு தான் இது மாதிரி ஒரு சூழலாம் உருவாக்கணும். திருப்பி திருப்பியும் இது உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னா டஃபா இருக்கும். மனசை இதுக்கு இந்த தொழிலுக்கு தகுந்தாப்புல ஒரு நாள் மாத்தணும். இந்த மனசை மாத்துறதுல பெரிய வித்தை இருக்கு. டஃப் தான் இன் பண்றது. ஒரு ஒரு முறையில இருந்து இன்னொரு முறை வர்றது. அந்த முறை வந்தா இதனால அந்த என்ன என்னன்னா அவுட்புட் பெருசா கிடைக்கும். இந்த அவுட்புட்டை கிடைக்கிறதுக்கு ஒரு சூழலை உருவாக்கணும். சோ திருப்பியும் சொல்றேன், நம்ம கல்ச்சரை மாத்தணும். உலகத்துல அத்தனை பெரிய பிளேயர் என்ன பண்றாங்க? தோனி பிராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டான், ஒன் வீக் ஆரம்பிச்சிட்டான் பிராக்டிஸ். ஜிம்முக்கு போயிட்டு இருந்தான் துபாயில ஜிம் பிராக்டிஸ் ஃபர்ஸ்ட் தான், இப்ப வந்து நெட் பிராக்டிஸ் போயிட்டான். அத்தனை பேரும் தன்னை ஒரு நாள் விடாம பண்ணிட்டு இருக்கான். டெண்டுல்கர் கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் இயர்ஸ்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் பிராக்டிஸ்க்கு யார் எத்தனை மணிக்கு வருவான்? ஃபர்ஸ்ட் அவன் தான் வருவான். திருப்பி திருப்பியும் அந்த இடத்த புடிச்சிட்டீங்கன்னா வெற்றி உங்ககிட்ட நிக்குது. திருப்பியும் இதுல வந்து பெரிய விஷயம் கிடையாது. இதானா மாறுறதுக்கு திணறோம். தொழில்ல சம்பாதிக்கணும்னா அதுக்கு வேண்டி சில சில புரோட்டோகால் இருக்கு, அது சில மாறி ஆகணும். அந்த நீ இருக்க முடியாது. இப்ப அரசியல்வாதிங்க இருக்காங்கன்னா ஜஸ்ட் லைக் அவங்க ஃபேமிலியோட வெளில சுத்த முடியாது. பணம் கோடி கணக்குல இருக்கும். ஜஸ்ட் லைக் that நம்மள மாதிரி டக்குன்னு போக முடியாது, வெளில முடியாது. அவங்க பேரன் பேத்தி கூட என்ஜாய் பண்ண அவங்களுக்கு இந்த அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளதான் போய் ஆகணும். நிக்கணும், உள்ள போகணும், வெளில வரணும், எல்லாமே அந்த ரோல். அது மாதிரி பிசினஸ் மேனுக்கு ரோல் நமக்கு தெரியணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் திருப்பி திருப்பியும் இந்த நேரத்தை எப்படியோ ஒரு பிராக்டிஸ் கொண்டு வாங்க. நீங்க முயற்சி, நான் யாரையுமே பிளேம் பண்ணல, எல்லாமே கடுமையா முயற்சி பண்றோம். ஆனா இது உங்களுக்கு திணறப்படுது. இது திணறப்படுறது எனக்கு இங்க இருந்து பார்க்க சிரிக்கப்படுது. இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே இதுக்கு உண்மையை வச்சு எனக்கு இதுக்கு ஏன் இவ்வளவு திணறீங்க? ஏன்னா இது ஆட்டிடியூட் சின்ன வயசுல இருந்து பழகாதனால, ஒரு விஷயத்தை அந்த நேரத்துக்கு போய் பழகாதனால உங்களால தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லயே ஃபார்ட்டி இயர்ஸ்லயே பழகிறதுக்கு நம்ம ரொம்ப டஃபா வரும். சோ இது பெரிய சாணக்கியத்தனம். எனக்கே முன்னோர்கள் கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சோ தெரியாம பெரியப்பா எல்லாம் தாத்தா கொடுத்துட்டாங்க. கொடுத்தது உள்ளுக்குள்ள போச்சு. அது ஹாஃப் அன் அவர் முன்னாடி நிக்கும். அது பை ப்ரோக்ராம். போன வாரம் வரைக்கும் ஏழை கால் அதுக்கு வேண்டிய ப்ரோக்ராம் அத்தனையும் வந்துடும். சோ தயவு செஞ்சு டைமிங் பேலன்ஸ் பண்ணா அத்தனையும் அடிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல டைமிங் தான் உங்க கஸ்டமர்கிட்ட, உங்க மார்க்கெட்ட, உங்க டீம்கிட்ட இந்த விஷயம் தான் எல்லா இடத்துலயும். இதனால யார் தெரியுமா பாதிக்க போறா அடுத்த எண்டு சொல்லுங்க. நீங்க பணம் சம்பாதிக்க சார், நீங்க இல்ல உங்க பசங்க அடுத்த ஜெனரேஷனும் உங்களை பாருவாங்க. உங்கள்கிட்ட இருக்க அத்தனை நல்ல விஷயம் போகும், கெட்ட விஷயம் போகும். அவங்களும் அடுத்த இடத்துக்கு போய் ஒரு லீடரா இருக்கப்போ, ஒரு பெரிய பிசினஸ் பண்றப்ப, ஒரு பெரிய ஒரு சிஇஓ இருக்கப்ப அவங்களால அந்த இடத்த அடிக்கிறதுக்கு டஃபா தங்குவாங்க. சீரியஸா சொல்றேன். நான் ஏன் பெரியப்பாவும் தாத்தாவும் சொல்றேன். சோ அவங்க பழக்கி கொடுத்தாங்க சின்ன வயசுல, அது உள்ள போயிடுச்சு. நல்ல விஷயம் அத்தனையும் உள்ள போனால் அடுத்த கிட்ட கொண்டு போகலாம். சோ டைமிங் வந்துடலாமா?